தராவி தொழுகை பற்றியது.
ஆ
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 11 ரக்காத் தொழுகிறாங்க
ஆ
ஹதீஸ் இருக்குது. அப்ப 23 ரக்காத் தொழுகிற பள்ளியில நாம 23 தொழ வேண்டுமா அல்லது 11 ரக்காத் பரவாயில்ல விட்டு போட்டு அப்படி விட்டு போட்டு வாழறது ரசூலுல்லாஹ் நடைமுறைக்கு மாற்றமான ஒரு விஷயம்.
ஆ அதுல நீங்க அந்த நிலைமையை பார்த்து முடிவு செய்யலாம். அதாவது இப்படித்தான் அந்த 8 ரக்காத்து, அடுத்தது 3 வித்திரு ரக்காத்து, வித்திரு 3 ரக்காத்து தான் ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்க. அதான் ஹதீஸ்கள்ல வந்திருக்கிறது. ஆனால் அந்த தராவி தொழுகை என்ற சொல்றது உண்மையில தஹஜ்ஜுத் தொழுகை. ஏன்னா தராவி என்ற சொல் வந்து ஹதீஸ்கள்ல வந்தில்லை, கியாமுல்லையில தான் வந்திருக்கு. கியாமுல்லையில தஹஜ்ஜுத் தொழுகை தான் கியாமுல்லைலன்னு சொல்றேன். அப்ப கியாமுல்லைல் தொழுகைக்கு அல்லது தஹஜ்ஜுத் தொழுகைக்கு வரையறுத்த ரக்காத்துகள் இல்லை. அது எத்தனையும் தொழில், குறைஞ்ச ரக்காத்து தொழிலும் கூடுதலாகவும் தொழில். ஆனால் ரசூலுல்லாஹி சொன்னாங்க 11க்கு மேல தொழுது இல்லை. அப்ப 20 வர காரணம் என்னன்னா தஹஜ்ஜுக்கு வரையறுத்த ரக்காத்துகள் இல்லாதனால 20ஓ அல்லது அதை விட கூடவோ எப்படியோ தொழில். அந்த வகையில நீங்க அந்த பள்ளியில 23 ரக்கா தொழுதால் 23 ரக்காத்தையும் உங்களுக்கு தொழவும் மேலும், இடையில கொஞ்சம் தொழுது போட்டு வரவும் மேலும். அது பள்ளியில் இருக்கிற நிலைமையான பொறுத்தது.
அப்படி மாறத்தை பத்தி ஒரு பிரச்சனை ஒண்ணும் இல்லை.
இல்லை இல்லை, வாரத்து பிரச்சனை உண்டு.
ஏற்கனவே இன்னொரு ஹதீஸுக்கு ஒரு தொகையை முழுமையா இமாமோட சேர்த்து தொழுவனால்
ஓ இல்லை, நீங்க ஓ என்னால் அந்த அந்த தொழுகைக்கு 8 ரக்காத்தோடு 11 ரக்காத்தோடு முடிக்க இயலும் தானே, முடிக்கிறது சொன்னான்படி ஆகும் தானே.
இரவு முழுக்க நண்டு வராங்க.
அந்த வரை நீங்க இடையில விட்டுட்டு வரவும் மேலும்.
அதனால பிரச்சனை, அது தொகையை முடிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்காது.
இல்லை இல்லை, முடிச்சுட்டு வர மாதிரி இல்லை.
அடுத்தது இந்த பெண்கள் வந்து தொழுகையில கட்டாயமாக காலை மூடிக்கணும், தொப்பி ஏதாவது போட்டு அந்த அடிப்படையில.
ஓ அது இந்த உண்மையில நேரடியான ஹதீஸ்களின் படி கையையும் முகத்தையும் தவிர மற்ற எல்லாத்தையும் மூடணும் என்று வந்திருக்கு ஹதீஸ்கள்ல பொதுவாக. ஆனால் ஒரு ஒரு இஜித்திஹாத் ஒன்று இருக்கு. இஜித்திஹாத் ஒரு ஆய்வு முடிவு ஒன்று இருக்குது. அந்த இந்த ஹனஃபி மதஹபுல காலுகளையும் திறக்கலாம்னு சொல்லி அவங்க எப்படி அதுக்கு ஆதாரம் சொல்றேன்றால், முகத்தை திறக்கலுமாக இருந்தால் அப்ப காலை திறக்கிறதுலையும் பிரச்சனை இல்லை என்று அவங்க சொல்ற.
அவங்க சொல்ற ஏன் காலை திறக்கணும் என்றால் அது ஒரு காலை மூடிக்கொண்டிருக்கிறது கொஞ்சம் போறதுக்கு வாரத்துக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அடுத்தது ஒளி செய்கிறது இந்த பிரச்சனை எல்லாம் இருக்கு. அதன் காரணமாக காலை திறக்கிறதுக்கு அனுமதிக்கலாம்னு சொல்லி ஹனபி மதஹபுட கருத்து. இதான் அந்த பிரச்சனை காரணம். அப்ப அந்த நேரடியான ஹதீஸ்ன்ற கருத்துப்படி முகத்தையும் அந்த கையையும் திறக்கிறதுக்கு மட்டும்தான் ஹதீஸ்கள்ல வந்திருக்கு. அதாவது மணிக்கட்டு கையையும் முகத்தையும் திறக்கிறதுக்கு. மேலதிகமாக அந்த கஷ்டம் என்ற ஒரு காரணத்தை காட்டி காலையும் சேர்த்து மூடிக்கொண்டிருக்கிற கஷ்டம் என்ற ஒரு காரணத்தை காட்டி ஹனபி மதஹபுல கால்ட பாதத்தை, கால் முழுக்க கால் பாதத்தை திறக்கலாம்னு சொல்லி அவங்களோட அபிப்பிராயம் இருக்கு. இனி அது அந்த நிலைமையை பார்த்து, உதாரணமாக அந்த போக்குவரத்துக்கு இந்த காலில் சொக்ஸை போட்டுக்கொண்டு போறது வாரது கஷ்டமா, திரும்ப ஒளிச்சேரத்துக்கு போறது வாரது கஷ்டமா, இதுகளை வச்சு.